மலையக மக்களுக்கு உரிமை பத்திரங்கள் ஜனாதிபதியின் தலைமையில் இன்று பண்டாரவளையில் தேசிய நிகழ்வு என்பதாக வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியினை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று 12ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் பூர்த்தியாகி இருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்திய நிதியுதவியுடன் மலையக பெருந்தோட்ட பிரதேசங்களில் நடைமுறைப்படுத்தப்படும் 10,000 வீட்டுத் திட்டத்தின் நான்காவது கட்டத்தின் கீழ் 2056 தோட்ட தொழிலாளர்களுக்கு வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சிறப்பு அதிதியாக கலந்து கொள்ளும் இந்த நிகழ்வு இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள், பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம், மேலும் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். வசதியான வீடு சுகாதாரமான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து மலையக சமூகத்தினருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இந்த வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வீட்டு திட்டம் மலையக சமூகத்தினருக்கு ஒரு வீட்டை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தாய் நாட்டிற்கு ஆற்றலை வழங்கும் மதிப்புக்குரிய பிரஜைகளாக மாற்றும் ஒரு விடயமாக அடித்தளமாகவும் இது அமைகிறது என்பதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதன்படி மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் வசிக்கும் மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதும் அடிப்படை வசதிகளுடன் கூடிய பாதுகாப்பான சுற்றுச்சூழலுக்கு உகந்த வீடுகளை வழங்குவதும் இந்த திட்டத்தின் நோக்கமாக அமைந்திருக்கிறது. இந்த வீட்டுடன் 10 பர்ச்சஸ் காணிகளும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. இந்த வீடுகளை முழுமையாக வழங்குவதற்கான முறையான வழிமுறையின் மூலம் பயனாளிகளை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் மேற்படி ஒவ்வொரு வீட்டையும் நிர்மாணிப்பதற்கு 32 லட்சம் ரூபாவை அரசாங்கம் செலவிட்டிருக்கிறது. வீதிகள், குடிநீர் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளுடன் அந்த மக்களுக்கு இந்த வீடு 10 பேஜ் காணியுடன் வழங்கப்பட உள்ளமை விசேடாம்சமாகும். 2023ஆம் ஆண்டில் மலையக மக்கள் இலங்கைக்கு வருகை தந்து 200 ஆண்டு நிறைவை சிறப்பித்தனர். எனினும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கோ அல்லது இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களுக்கோ அந்த மக்களின் முழுமையான வீட்டு தேவையை பெற்றுக் கொடுக்க முடியாமல் போனது. அந்த வகையில் கடந்த காலங்களில் அந்த மக்களுக்கான வீட்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட போதும் இந்த முறைதான் அவர்களுக்கு 10 பேர்ச் காணியுடன் வீடுகள் வழங்கப்படுகின்றன. இன்றைய தினம் இடம்பெறும் இந்த நிகழ்வு தொடர்பில் பெருந்தோட்ட கைத்தொழில் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். 2056 பயனாளிகளுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் இந்த திட்டத்தில் 237 பயனாளிகளுக்கு இன்றைய தினம் காணி உறுதிப்பத்திரங்களும் வழங்கப்பட இருக்கின்றன. இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து 2056 பேருக்கு 10 பேஜ் காணியில் வீடுகளை வழங்கும் நிலையில் ஒரு வீட்டுக்காக 32 லட்சம் ரூபாய் நிதி செலவிடப்படுகிறது. வீதிகள், மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தும் பெற்றுக் கொடுக்கப்படுவதற்கு பிரகடனத்தில் காணி உரிமையுடன் வீடுகள் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி மலையக மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அதனை நாம் நிறைவேற்றுகிறோம் என்றும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்று காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்படும் வீடுகள் வெலிமடை, பண்டாரவளை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வீட்டு திட்டங்களை பார்வையிடுவதற்காக நேற்றைய தினம் கொழும்பிலிருந்து ஊடகவியலாளர்கள் குழு ஒன்று அங்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தமையும் பிரதானமான விடயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. எனவே மலையகம் மகிழ்ச்சி, 2000 பேருக்கு இன்று வீட்டுரிமை பத்திரம் என்பதாக தினகரன் பத்திரிகையில் ஒரு சிறப்பு கட்டுரையும் அதனை மையப்படுத்தியதாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மலையக தோட்ட பிரதேசங்களில் வாழ்ந்து வரும் சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவும் பாதுகாப்பான சூழலில் அடிப்படை வசதிகளுடன் கூடிய வீடுகளை வழங்குவதே இந்த செயற்திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. தோட்ட தொழிலாளியாக இருத்தல், பதிவு செய்யப்பட்டிருத்தல் அல்லது ஓய்வு பெற்றிருத்தல் அல்லது பதியப்படாத ஊழியர்கள், தோட்ட பிரதேசங்களில் 5 வருடங்களுக்கு குறையாத பதிவினை கொண்டிருத்தல், தோட்ட தொழிலாளர் கூட்டுறவு வீடமைப்பு சங்கத்தில் உறுப்புரிமை பெற்றிருத்தல், வீட்டு திட்டத்திற்கான உதவியை பெற்றுக்கொள்ளாதிருத்தல், தொடர் குடியிருப்புகளில் அல்லது தற்காலிக வீடுகளில் வசிப்பவராக இருத்தல், அத்தோடு தற்பொழுது வாழ்ந்து வருகின்ற இடர் அனர்த்தம் அபாயமுள்ள பிரதேசமாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்டிருத்தல் போன்ற தகுதிகளின் அடிப்படையில் பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த தகவல் குறிப்பிடுகிறது. இதை தவிர குடும்பத்தின் பிள்ளைகளின் எண்ணிக்கை, மாற்றுத்திறனாளிகள், வயோதிப வதிவாளர்கள், கூட்டு குடும்பமாக வாழ்தல் போன்ற விடயங்களும் இதில் கருத்து கொள்ளப்பட்டிருக்கின்றமை விசேடாம்சமாகும். முன்னைய அரசாங்கங்களில் 7 பர்ச்சஸ் வழங்கும் திட்டமே இருந்தது. எனினும் அந்த மக்கள் வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்திற்கும் என 10 பர்ச் காணி வழங்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இந்திய அரசாங்கத்தின் ஊடாக நிர்மாணிக்கப்படவுள்ள வீடொன்றின் பெறுமதி 28 லட்சமாகும். இதற்கு மேலதிகமாக உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அரசாங்கம் ஒரு வீட்டுக்கு 4 லட்சம் ரூபாய் ஒதுக்கியிருக்கிறது. நீர், மின்சாரம், வீதி என உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட இருக்கின்றன. இந்த முறை வீடமைப்பு திட்டங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமையும் விசேட அம்சமாகும் என்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடமைப்பு திட்டத்தின் மூலம் தோட்டத் தொழிலாளர்களுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கின்ற அழகிய வீட்டின் தேவையை பூர்த்தி செய்வதோடு சுத்தமான குடிநீர், மின்சாரம், சுகாதார வசதிகள், கல்வி மற்றும் வாழ்வாதாரத்திற்கான அபிவிருத்தி, மேலும் கௌரவமான சமூகமாக நம்பிக்கையுடன் கூடிய எதிர்காலத்தை கட்டியெழுப்புவது உட்பட வாழ்க்கை தரம் உயர்வு என்பன எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னர் இருந்த தொடர் குடியிருப்புகளுக்கு பதிலாக தங்களுக்கே உரித்தான சொந்த காணியில் 2 அறைகளுடன் கூடிய விராந்தை, சமையலறை, மலசலக்கூட வசதிகளுடன் 550 சதுர அடி கூடிய இல்லத்தை மலையக சமூகத்திற்காக பெற்றுக் கொடுக்கப்பட இருக்கிறது. இதன் சிறப்பம்சம் யாதெனில் வீட்டுடன் வழங்கப்படும் காணி தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் பரிசீலனை செய்யப்பட்டு அனர்த்தங்கள் ஏற்படாது என்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மிகவும் அழகான சூழலில் உயர்ந்த பெறுமதியுடன் கூடியதாக அமைவதை இதன் சிறப்பம்சமாகும். இந்த அனைத்தையும் கருத்தில் கொண்டு எதிர்வரும் 12ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் பண்டாரவளை நகரசபை பொது மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் மலையக சமூகத்தினரின் பயனாளிகளுக்கு வீட்டு உரித்துக்கான ஆவணம் வழங்கப்பட இருக்கிறது என்பதான தகவலை பிரதானமான செய்தியாகவும் தினகரன் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.